நான் வந்து இதை இதை மறக்கவே முடியாது. கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்முடைய இந்த போலீஸ் ஸ்டேஷன், நம்ம இரத்தினபுரி போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து புதுசா வந்து அங்க ஜாயின் பண்ணாரு. அந்த இன்ஸ்பெக்டர் வந்து நம்முடைய நம்ம நம்முடைய சபையில அடிக்கடி வருவாங்க. அந்த ஐயா ரொம்ப ஒரு மதிப்புக்குரிய ஐயா. அவர் வந்து ஃபர்ஸ்ட் ரத்தினபுரி ஸ்டேஷன்ல அவர் சார்ஜ் எடுக்கும்போது இந்த ஐயா வந்து என்ன கூப்பிட்டாரு, இந்த மாதிரி ஒரு இன்ஸ்பெக்டர் புதுசா சார்ஜ் எடுக்கிறாரு, நான் அவருக்கு பூங்கொத்து கொடுத்து அவரை welcome பண்ண போறேன், நீங்க என் கூட வரீங்களா, நான் உங்களை சும்மா அறிமுகப்படுத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன உடனே சரி எனக்கு வந்து புதுமையா இருந்துச்சு, சரி நானும் வரேன்னு சொல்லிட்டு நாங்க ரெண்டு பேரும் போனோம். போயிட்டு இந்த ரத்தினபுரி போலீஸ் ஸ்டேஷன்ல அவங்க புதுசா வந்து அவங்க இன்ஸ்பெக்டரா ஜாயின் பண்ணாங்க. உடனே ஐயா வந்து பூங்கொத்து கொடுத்தாரு. உடனே அவர் வரவேற்று எங்க ரெண்டு பேரையும் அங்கேயே உட்கார வச்சுட்டு டீ ஆர்டர் பண்ணி டீ சாப்பிட்டாங்க. உடனே அந்த ஐயா வந்து என்ன பார்த்து வந்து இவங்க தான் இந்த ஏரியாவில் பாஸ்டரா இருக்காங்க, ரத்தினபுரியில இவங்க வந்து சர்ச் வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த இன்ஸ்பெக்டருக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு. அவர் உடனே என்ன பார்த்து, ஃபாதர் இந்த மாதிரி உங்களுக்கு நீங்க இருக்கிற ஏரியா வந்து எனக்கு தெரியும், அந்த ஏரியாவில் நிறைய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்கும், இன்னும் இனி வந்து நீ அதை அதை மறந்துருங்க, அங்க யார் பிரச்சனைக்குரிய நபரோ, அங்க எந்த நபர் பிரச்சனைக்குரிய நபரோ அவருடைய பேரை மட்டும் எனக்கு சொல்லுங்க, நான் வந்து அதை பாத்துக்கிறேன், எப்படி பேசணுமோ அப்படி பேசி ரெடி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. அந்த டைம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த ஏரியாவில் உள்ள ஒரு குறிப்பிட்ட ஒரு நபர்னால அவ்வளவு பிரச்சனையில நான் இருக்கிறேன், பயங்கரமான பிரச்சனை. அந்த பையன் ஒரு நாலஞ்சு பசங்களை கூட்டிட்டு வந்து இங்க முன்னாடி இருக்கிற ரெண்டு கேமரா அடிச்சு உடைச்சிட்டாங்க, உள்ள இருக்கிற லேப்டாப் அப்பதான் தூக்கிட்டு போனாங்க. அப்போ எனக்கு வந்து நான் மனசுக்குள்ள என்ன நினைக்கிறேன், நான் ஓ ஒருவேளை ஆண்டவர் நம்முடைய குமுறலை கேட்டு ஒருத்தரை கூட்டிட்டு வந்தாரோ அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்து தோணுது, சரி இவர்கிட்ட சொல்லிட வேண்டியதான், பேரை சொல்லிட்டோம்னா அவர் பேசி வைப்பாருன்னு சொல்லி சொல்லலான்னு அப்படியே யோசிக்கும் போது என் மனசுக்குள்ள இன்னொரு வார்த்தை கேக்குது. என்ன கேக்குது அப்படின்னா, ஓ இவன் உன்னை ரட்சிச்சிருவானோ, இவர் உன்னுடைய பிரச்சனையை சரி பண்ணிடுவாரோ, அந்த பேரை சொன்ன உடனே இவர் உனக்காக வழக்காடிடுவாரா அப்படின்னு என்னமோ என்ன அடிக்கிறது மாதிரி ஒரு சத்தம் உள்ள கேட்ட மாதிரி இருந்துச்சு. உடனே நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா அப்படியே வந்த பேரை அப்படியே முழுங்கிட்டேன். அப்ப நான் சொல்றேன், இல்ல சார் ஒண்ணுமே இல்ல, அப்படி இல்ல, நீங்க சொல்லுங்க, எனக்கு தெரியும், நீங்க சொல்லுங்க, அப்புறம் கூட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நாங்க வந்து அப்படி வந்தாச்சு. ஆனா அதற்கு பிறகு ஒருவேளை அந்த பர்சனுடைய பேரை சொல்லி அந்த நபர் இவங்களை வந்து திட்டிருந்தாங்கன்னா வித்தியாசமா போயிருக்கும். நான் என்ன ஒரு மூன்று மாதம் மூணு மாதம் தாண்டி அதே போலீஸ்காரரும் எனக்கு பிரச்சனை பண்ண அதே நபரும் ரெண்டு பேரும் பைக்ல நின்னு ரொம்ப ஜாலியா பேசிட்டு இருக்காங்க, ரொம்ப ஜாலியா பேசிட்டு இருக்காங்க. அப்போ அந்த இன்ஸ்பெக்டரை பார்த்து நான் அவர் போன நான் போறேன், போய் என்ன சார் எனக்கு தெரியுதா அப்படின்னா, ஆமா தெரியுது, பார்த்தா தானே தெரியுது, இந்த தம்பி இப்பதான் வந்திருக்காரு ஸ்டேஷன்ல, ஜெயில இருந்து வந்திருக்காரு, அவர்கிட்ட கொஞ்சம் எங்களுடைய விஷயமா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு. நான் அப்பதான் நினைச்சேன், ஒருவேளை அன்னைக்கு நான் சொல்லியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, சில நேரத்துல நம்மளை காப்பாத்துகிறது பவர்ஃபுல்லான மேன் கிடையாது, பவர்ஃபுல்லான நபர்கள் கிடையாது. அவரை தெரியும், இவரை தெரியும், இவங்க செய்வாங்க அவங்க செய்வாங்க. நான் நம்புறேன், அத்தனை பேரை நமக்கு உலகத்துல தெரிஞ்சு வச்சிருந்தாலும் என்னுடைய நீடு, என்னுடைய தேவைக்கு உதவிய கர்த்தர் மட்டும்தான் செய்ய முடியும். ஆண்டவர் மட்டும்தான் செய்ய முடியும். நீங்க ஆண்டவரை மட்டும்தான் நீங்க நம்பணும், நீங்க ஏசப்பாவை மட்டும்தான் நம்பணும். சொந்தக்காரர்களை நம்பி இறங்காதீங்க, உங்களுக்கு தெரிஞ்ச தலைவர்களை நம்பி இறங்காதீங்க, உங்களுக்கு தெரிஞ்ச தெரிஞ்ச சில அதிகாரமுள்ள நபர்களை நம்பி தயவு செய்து போகாதீங்க. ஒருவேளை நீங்க ஜெபம் பண்ணதுக்கு பிற்பாடு கர்த்தரே சில உதவிகளை அப்படி கொண்டு வந்தா அதுவும் ஆண்டவரே சார்ந்து அவர்களை வந்து ஒரு சப்பா அவங்க மாறலாம், அவங்க நினைச்சா மாறலாம், செஞ்சாலும் செய்யலாம். அந்த மாதிரி ஆப்ஷன்ல தான் உங்களுடைய இருதயம் இருக்கணுமே தவிர முழுக்க முழுக்க யாரை நம்பிடக்கூடாதுன்னா அதைத்தான் ஆண்டவர் சொல்றாரு, நாசியிலே சுவாசம் இருக்கிற மனுஷனை நம்புவதை பார்க்கலும் கர்த்தர் பேரிலே பற்றுதலா இருக்கிறதே நலம்.